ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபால இன்னைக்கு ரம்யாவோட அப்பா ரம்யா பற்றி கார்த்திக் கிட்ட சொல்கிறாங்க. கார்த்திக்கும் போலீஸை கூட்டிகிட்டு வர்றாரு ரம்யா கிட்ட. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி கோயிலில் சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளை, இந்த பந்தக்கால் நடுறப்ப இந்த அபசகுனம் நடந்ததோ ஆகாதுன்னு சொல்றாங்க. அதே தகுந்த மாதிரியே தீபாவோட அம்மா அப்பாவும் என்னோட உயிருக்கு ஆபத்து இந்த கல்யாணம் நடந்தான்னு சொல்றாங்க. என் பையன் மருமகளோட இந்த சாங்கிய கல்யாணமும் நல்லா நடக்கணும் கடவுளே, அதனால தயவு செய்து இதுக்கு நீங்க தான் நல்லபடியா எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அங்க வருவாங்களா சாமி கும்பிட, அவங்கள எல்லாத்தையுமே, அதாவது பெரிய ஆளுக, ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு மதிக்கத்தக்க ஆளுக இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாத்தையுமே வர்றவங்கள ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கூப்பிட்டு பாத பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி அவங்க காலில் வந்து ஃபர்ஸ்ட் பாதத்தை கழுவி விட்டுட்டு அப்புறம் சந்தனம்லாம் பூசி குங்குமம் சந்தனம்லாம் வச்சு விட்டு அவங்கள கும்பிட்டு அதுக்கப்புறம் அமுச்சு விடுறாங்க. இதை ஒவ்வொருத்தரவா பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு லேடி வர்றாங்க. அவங்க பார்த்துட்டு, இது அபிராமி அம்மாவாச்சு, அதுவும் தனியா வந்திருக்காங்க, பாத பூஜை வேற பண்ணிட்டு இருக்காங்களே, என்னன்னு தெரியலையே, உடனே இதை மீனாட்சி கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. ஆக்சுவலா மீனாட்சியோட ஃப்ரெண்ட் இவங்க. மீனாட்சி கிட்ட கால் பண்றாங்க. சமையல் ரூம்ல மீனாட்சி போனை மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. தீபா அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மீனாட்சியோட போன் அடிக்குது. அக்கா உங்களுக்கு போன்கா, தீபா அதை எடுத்து பேச, நான் வந்துடுறேன் தீபா. ஓகேக்கா அப்படின்ட்டு போன் எடுத்து ஹலோ சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. மீனாட்சி இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. நான் தீபா தான் பேசுறேன், மீனாட்சிக்கு அந்த இப்போ வந்துருவாங்க, கொடுக்கட்டுங்களா? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அபிராமி பாத பூஜை பண்றாங்களா அந்த விஷயத்த சொல்றாங்க. அப்படிங்களா, எங்களுக்கு விஷயமே தெரியாதுங்க, சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு தீபா சொல்றாங்க. அதுக்கப்புறம் போனை கட் பண்ணிட்டு நேரா தீபா அபிராமி பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்கல்ல அங்க வர்றாங்க. அபிராமி ஒவ்வொருத்தருக்கா பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே மனசு கஷ்டமாயிருது தீபாக்கு. அப்படியே பிளாஷ்பேக் போகுது. அதுல தீபாவோட அம்மா தீபாக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வர்றவங்க கிட்ட எல்லாம் பாத பூஜை பண்ணுவாங்கல்ல, அதை நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபிராமியும் நம்ம தீபாவை பார்த்துறாங்க. அத்தை என்னத்தை இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க தீபா. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, தீபா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் தீபா, அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு என் அம்மாவும் இதே பாத பூஜை செஞ்சாங்க அத்தை, நீங்களும் இதை செய்யறீங்களே அத்தா அப்படின்னு மனசு கஷ்டப்பட்டு சொல்றாங்க தீபா. நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே தீபா அப்படின்னு அபிராமி சொன்னோடனே மனசு ரொம்ப கலங்க ஆரம்பிச்சிருது தீபாக்கு. அபிராமியை ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அபிராமிக்கு கலந்து அப்படியே கத கத கதன்னு தண்ணி வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் தீபா அபிராமி கண்ணீரை தொடச்சு விட, அபிராமி தீபா கண்ணீரை தொடச்சு விட ஒரே சென்டிமெண்டா போயிட்டு இருக்கு. அடுத்தது ரம்யாவோட அப்பா பார்க்ல உட்காந்துட்டு இருக்காரு. ரம்யாவோட அப்பா கிட்ட வர்றாரு கார்த்திக். சார் சொல்லுங்க சார், கூப்பிட்டு இருந்தீங்களே சார். ஆமா தம்பி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என் பொண்ணு செய்யறது ரொம்ப தப்பு, எனக்கே அது மனசு கஷ்டமா இருக்கு, ஆனா எப்படி சொல்றதுன்னா தெரியல, ஆனா சொல்லித்தான் ஆகணும் தம்பி. உன்னையும் உன் பொண்டாட்டி தீபாவையும் பிரிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு அலையறாப்பா, உன் மேல வெறித்தனமான காதல் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ இருந்தது பாத்தீங்களா, தீபாவும் கார்த்திக்கும் இருந்த போட்டோவை தீபாவை மட்டும் கட் பண்ணிட்டு ரம்யாவை வச்சு மெர்ஜ் பண்ணது, அதுக்கப்புறம் டைரி எழுதுனது, சாமியார் விஷயம், தாலி விஷயம், எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த தம்பி நீ தீபா கழுத்துல கட்ட போற தாலி அது தீபா கழுத்துல கட்டக்கூடாது, அவ கழுத்துல தான் நீ கட்டணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கா. இதுக்காக தீபாவே போட்டு தள்ளுறதுக்கு தயாரா இருக்கா. அவ ரொம்ப வெறித்தனமா உன்னை விரும்புற, நீ ஏதாச்சும் செஞ்சிரு தம்பி, இதை சொல்லாம என்னால இருக்க முடியல, அதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே சார் நீங்க சொல்றது கரெக்டா, கொஞ்ச நாளா எனக்கு ரம்யா மேல சந்தேகம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல அங்கிருந்து வேகமா வர்றாரு. கரெக்டா தீபா வீட்டுக்கு வர்றாரு. வந்து பாத்தீங்கன்னா கதவை அப்படியே எட்டி ஒரு உத வைக்கிறாரு. கதவு டமால்னு திறக்குது. ரம்யா ரம்யான்னு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு வர்றாரு கார்த்திக். ரம்யாவும் வர்றாங்க. என்ன கார்த்திக் அப்படிங்கும் போது புளிர்னு கணத்துல ஒரு அறை ஒழுகுது. என்னடா அடிக்கிறான் அப்படின்ட்டு, எதுக்கு கார்த்திக் என்ன அடிக்கிறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்? தீபாவை கொல்ல பார்த்தீங்கல்ல அதுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. தீபாவை நான் கொல்ல பார்த்தேனா? தீபா என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லி தானேங்க என்னை நம்ப வச்சுக்கீங்களே. எங்க தீபாவுக்கு நான் கொல்ல வேண்டிய அவசியம் என்ன கார்த்திக்? நீங்க தேவையில்லாம எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க கார்த்திக். நான் ஒன்றும் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்க பார்க்கல. நீங்க தீபாவை கொல்ல வந்தீங்கிறதுக்கான எனக்கு எவிடன்ஸ் ஃபுல்லா இருக்கா அப்படின்னு சொல்லணும்னு, என்னடா இது எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றானே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரம்யா. ரம்யா கேக்குறாங்க என்ன எவிடன்ஸ் அப்படிங்கிறாங்க. பார்த்தா போலீஸோட ரம்யாவோட அப்பா வர்றாங்க. எவிடன்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி டைரியை காமிக்கிறாரு. டைரியை பார்த்தோன்னவே தூக்கி வாரி போடுது ரம்யாக்கு. அப்பா நீங்களா அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. நானே தாமா, நீ எவிடன்ஸ் கேட்டல, இதோ இந்த எவிடன்ஸ் அப்படின்னு டைரியை காமிச்சிட்டு நீ ஏன் கைப்பட எழுதின ஆதாரமோ அதுக்கப்புறம் சில போட்டோஸும் இருக்கு, போதுமாமா? அப்பா கூடவே இருந்து இப்படி பண்ணிட்டீங்களா, நீங்க துரோகிப்பா. இல்லம்மா, இது மன்னிக்க முடியாத குற்றம். இதை நீ இப்படி நான் விட்டுட்டேன்னு வச்சுக்க, நீ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தீபாவை எப்படியாச்சும் கொல்லதான் பாப்ப. உன்னைய கொலைகாரியா பாக்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லம்மா, அதனால தான் கார்த்திகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நான் வர வச்சேன் அப்படின்னு ரம்யாவோட அப்பா சொன்னோடனே இப் இப்ப நாச்சு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். ஆமா, நான் தீபாவை கொலை பண்ணதான் பார்த்தேன், அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு ரம்யா சொன்னோன்னே, எனது நான் காரணமா அப்படிங்கிறாரு கார்த்திக். ஆமா கார்த்திக், ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பாக்குறப்போ ஒரு லேடிக்கு நீங்க உதவி பண்ணீங்க, அதுக்கப்புறம் என் கம்பெனில வந்து நீங்க வேலை செஞ்சீங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் என் அப்பா சொன்னார் நீங்க தான் எனக்கு பார்த்த முதல் மாப்பிள்ளைன்னு, அதுக்கப்புறம் உறுதியான தீபா தான் என் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவரோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்ச பின்னாடியும் உங்களால நான் லவ் பண்ணேன், உங்களை என்னால மறக்க முடியல, அதனாலதான் தீபாவா போட்டு தள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா ரம்யா, வெக்கமா இல்ல உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். இல்ல கார்த்திக், எனக்கு வெக்கமா இல்ல, உங்க விஷயத்துல அந்த வெக்கம் எனக்கு இல்ல. நான் ஆசைப்பட்டதை என்னைக்குமே அடையாம விட்டதே இல்ல, உங்களையும் அடையாம விட மாட்டேன் கார்த்திக். இன்ஸ்பெக்டர் அந்த எவிடன்ஸ் டைரி இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ரம்யா என்ன பண்றாங்கன்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்த கன்னை எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் பதறி போயிடுறாங்க. ரம்யா ரம்யா பாத்துட்டு வேண்டாம் ரம்யா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன், அதே கிடைக்கலன்னா நான் என்னை மாச்சிக்கிறதுக்கு தயங்கவே மாட்டேன். நான் விரும்பினது கிடைக்கலன்னா அப்புறம் எதுக்கு நான் இங்க உயிர் வாழணும் அப்படிங்கிறாங்க ரம்யா. ரம்யா வேண்டாம் ரம்யா, என்னை விட்டு போயிடாத ரம்யா, நீ மட்டும் தான் எனக்கு இருக்கா அப்படிங்கிறாங்க. சாரிப்பா என்னால முடியாது அப்படின்னு ஷூட் பண்ணிக்கிறாங்க ரம்யா.
ரம்யா அப்படின்னு கத்துறாரு. பார்த்தா இன்னும் பார்க்கில் தான் உட்காந்துட்டு இருக்காரு ரம்யாவோட அப்பா. அப்ப இது எல்லாத்தையுமே ரம்யா அப்பா நினைச்சு பாக்குறாரு. ச்சே, இது எல்லாம் கனவா? ஐயோ, இந்த விஷயத்த மட்டும் கார்த்திக் கிட்ட சொன்னோம்னா என் பொண்ணு நிலைமை என்ன ஆகுறது? வேண்டாம் வேண்டாம், கார்த்திக் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், நம்ம அப்படியே மறைச்சிடலாம், கார்த்திக் கிட்ட ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கார்த்திக் வர்றாரு. சார் சொல்லுங்க சார், ஏதோ சொல்லணும் சொன்னீங்க. அப்படியா சொன்ன தம்பி அப்படின்னு திருத்திட்டு முடிச்சுட்டு, ஓ சரி சரி, அதுப்பா இந்த கார்த்திகேயன் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு கால் பண்றதுக்கு பதிலாக உனக்கு கால் பண்ணிட்டேன்ப்பா, சாரிப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்பவே கார்த்திக்கு லைட்டா ஒரு சந்தேகம் வருது. இருந்தாலும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு கார்த்திக். அப்படியே அந்த சீன் கட்டாகி கோயிலை காமிக்கிறாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் கோயிலுக்கு வர்றாங்க. கார்த்திக் சொல்றாரு, தீபா நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கிருந்து போறாரு. தீபா அதுக்குள்ள அங்க ஒரு பூக்கடை இருக்கு, அதை பாக்குறாங்க. அதுல மல்லிகை பூ இருக்கு. ஆஹா மல்லிகை பூ இருக்கு, இதை வாங்க சொல்லி சார் நம்ம தலையில வச்சு விட சொல்ல லவ் டெவலப் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க தலையில மல்லிகை பூ வச்சிருக்காங்க. அந்த பூவை எடுத்து ஓரமா போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் வர்றாங்க. போனாங்களா கோயிலுக்குள்ள? சார் இங்க பூவு இருக்கு, அதனால என்னங்க பூக்கடை. சரிங்க, என்னங்க இல்ல கோயிலுக்கு வரும்போது பூ வச்சுட்டு வர மறந்துட்டேன், அதனால அந்த பூ வாங்கி தர்றீங்களா சார்? ஏங்க எதுக்கு போய் எதுக்குங்க இப்படி இழுத்துட்டு இருக்கீங்க, பூ தானே உங்களுக்கு வேணும், வாங்க வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூ கடைக்கு போய் அக்கா ஒரு முழம் பூ கொடுங்க, என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்றாங்க. அக்கா சேஞ்ச் இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க மிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு பூவை வாங்கிட்டு வர்றாங்க. இந்தாங்க தீபா அப்படின்னு கொடுக்குறாங்க. சார் அதை என் தலையில வச்சு விடுறீங்களா சார்? அவ்வளோதானே விடுங்க, வச்சு விடுறேன்ட்டு பூ வைக்க போறாரு. ஏங்க ஒரு நிமிஷம் திரும்புங்க அப்படிங்கிறாரு கார்த்திக். ஏன் சார்? அட திரும்புங்க சார், சொல்லுங்க சார். இல்ல நீங்க ஏற்கனவே பூ வச்சுட்டு வந்த மாதிரி தானே எனக்கு தெரிஞ்சுது சார். நானா பூவை வச்சுட்டு வரல, யார் உங்ககிட்ட சொன்னது? ஏங்க எனக்கு தெரியாதாங்க, நான் பார்த்தேங்க சார். அதெல்லாம் பூலாம் வச்சுட்டு வரல, நீங்க ஏதோ ஞாபக மறதியில சொல்றீங்க. எங்க கார்ல உட்காந்துருந்தப்ப நீங்க பூ வச்சிருந்ததை பார்த்தேங்க. அதெல்லாம் இல்லைங்க சார், நான் பூ வைக்கல அப்படிங்கும்போதே ஒரு அக்கா தம்பி அப்படின்னு கார்த்திகை கூப்பிடுறாங்க. அக்கா என்னங்கக்கா இந்த பொண்ணு பூ எடுத்து இருந்தா கீழே போட்டிருக்குது பாருப்பா, தலையில வச்சது அப்படின்னு. அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, பார்த்தீங்களா மாட்டினீங்களா அப்படின்னு சொல்றாங்க தீபா பார்த்து கார்த்திக். அதுக்கு தீபா சொல்றாங்க, ஆ அது பூ காஞ்சி போச்சு அதனால தான் போட்டேன், இப்போ நீங்க வச்சு விடுறீங்களா அப்படிங்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே கார்த்திக் சரி திரும்புங்க வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி தீபாக்கு கார்த்திக் பூ வச்சு விடுறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.